சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் balaji prabhu சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு நிறைய பேர் கேட்குற கேள்வி வந்து Jananayagan திரைப்படம் மட்டும் எதுக்காக மலேசியாவில் வந்து வைக்கப்பட்டதுக்கான மெயின் ரீசன் என்ன? அது மட்டும் இல்லாமல் அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய வருமானம் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயும் அஜித்தும் பேசிக்கொண்டதாக கூட நிறைய தகவல் வருது. என்ன சார் நடந்தது அங்கே?
மலேசியாவில் நடந்த ஆடியோ ரிலீஸ் வந்து மாலிக், அவர் தத்தோ மாலிக், மலேசியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பவர் சென்டர், அதாவது ஒரு ஆளுமையான நபர்னு நம்ம சொல்லலாம். அவருடைய அடிப்படை தொழில் என்னன்னா நகைக்கடை தான். நகைக்கடை, பெரிய பெரிய நகைக்கடை மலேசியாவில் பல இடங்களில் வச்சிருக்கிறாரு. அவர் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய டான்னு சொல்கிறாங்க. Malaysia பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாலிக் வந்து கண்ட்ரோல், அந்த அந்த மாலிக் சொன்னால் எல்லாருமே கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு செல்வந்தராகவும் ஒரு பவர் சென்டராகவும் மாலிக் இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மாலிக் வந்து இன்னைக்கு புதுசு கிடையாது சினிமாக்கு. சினிமாவில் வந்து பல பிரபல நடிகர்களுடைய படத்தை மாலிக் தான் விநியோகஸ்தம் வாங்குவார், Malaysia உரிமையை வாங்குவார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்த கூலி கூட மாலிக் தான் வந்து உரிமையை வாங்கியிருந்தார். கூலியை கூட பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் கொடுக்குறது அது இது நிறைய விதவிதமான டிஃப்ரெண்ட்டான ப்ரொமோஷன்ஸ்லாம் பண்ணார். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜனநாயகனுடைய உரிமையை வந்து 12 கோடி ரூபாய்க்கு மாலிக் வாங்கியிருக்காரு. 12 கோடி ரூபா அப்படிங்கிறது பெரிய விலை, நிச்சயமா மிகப்பெரிய விலை. அவ்வளோ பெரிய விலையை கொடுத்து மாலிக் வாங்கும் போதே மாலிக் ஒரு கண்டிஷன் வைக்கிறார் அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த ஆடியோ ரிலீஸ் வந்து மலேசியாவில் நடத்தினா நான் இவ்வளோ பெரிய விலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆடியோ ரிலீஸை மலேசியாவில் நடத்துகிறதுக்கு வந்து ஒத்துக்கிறாங்க, அந்த தயாரிப்பு நிறுவனம் ஒத்துக்கிறாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா, விஜயே வந்து அதை விரும்புறாரு. விஜய் என்ன நினைக்கிறாருன்னா, தமிழ்நாட்டில் இன்னைக்கு இந்த ஆடியோ ரிலீஸை பண்ணோம்னா அதில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், பெரிய கூட்டத்தில் தள்ளுமுள் வந்து ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கலாம். ஆனால் மலேசியாவை பொறுத்த வரைக்கும் எத்தனை லட்சம் பேர் வந்தால் கூட அதை கரெக்டாக கட்டுக்கோப்பாக வந்து மாலிக் வந்து நடத்தி கொண்டு வருவார். நிச்சயமாக ஒரு பெரிய பாதுகாப்பை தருவார், நிச்சயமாக ஒரு வெற்றி விழாவாக மாற்றி கொடுப்பார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்து மாலிக் மேலே விஜய்க்கு இருந்ததுனால விஜய் வந்து ஒத்துக்கிறாரு. அந்த விழா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து முதல் வகுப்பு விமான டிக்கெட்லேருந்து 7 ஸ்டார் 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ்லேருந்து, அதாவது அந்த அந்த விழாவே ரொம்ப சிறப்பான விழாவாக மாற்றி காமிச்சார். விஜய் Malaysia ஏர்போர்ட்டில் இறங்குனதுலேருந்து அது விஜய் வந்து அந்த ஹோட்டல் போய் சேர்ற வரைக்குமே பார்த்தீங்கன்னா மக்கள் வெள்ளம், மிகப்பெரிய மக்கள் வெள்ளம், மக்கள் கூட்டம் இருந்துச்சு. அவ்வளோ பெரிய மக்கள் வெள்ளத்தில் அழகாக விஜய் கொண்டு போய் இறக்குறாரு. அதாவது அவருடைய ஹோட்டல், அந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா சங்ரி லீ அப்படின்றாங்க. சங்ரி லா அப்படிங்கிற ஹோட்டலில் அங்கே வந்து 2000 பேர் காத்திருக்காங்க. அந்த அந்த லாபியில் காத்திருக்காங்க, ரிசப்ஷனில். அவங்க யார் அப்படின்னா 2000 ரிங்கெட்டு, Malaysia பணம் 2000 ரிங்கெட்டு கொடுத்து டிக்கெட் வாங்கியிருக்காங்க வந்து விஜயை பார்க்கறதுக்காண்டி. விஜயை வந்து தனியாக பார்க்கணும், அந்த ஒரு அதாவது ஒரு 90,000 பேர் அந்த ஆடிட்டோரியத்துலேருந்து விஜயை பார்த்தாங்க. ஆனால் ஒரு 2000 பேர் இருக்கிற கூட்டத்துக்குள்ளே தனியாக பார்க்கறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமா நினச்சி பார்த்தீங்கன்னா டிக்கெட் வாங்கியிருக்காங்க. 2000 டிக்கெட் கொடுத்து அது தமிழ், அதாவது நம்ம இந்திய மதிப்புக்கு 44,000 45,000 ரூபா ஒரு டிக்கெட்டுடைய விலை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் விஜய் அந்த ஹோட்டலுக்குள்ள போனதுக்கப்புறம் எல்லாருக்கும் கை காமிச்சிட்டு போக ஆரம்பிச்சார். அப்போ ஒரு வயசான பெண்மணி பார்த்தீங்கன்னா அவங்களும் அந்த டிக்கெட் வாங்கினவங்க தான். அவங்க வந்து விஜய் சார் உங்களோட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னோடனே அவங்கள பக்கத்தில் வர வச்சு ஒரு செல்ஃபி விஜய் எடுத்துக்கிட்டாரு. விஜயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்தார். அதாவது இப்படி ஒரு வெற்றி விழா, இது வந்து விஜயினுடைய கடைசி சினிமா விழா, அது மிக சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தார். அதாவது விஜய் தங்கியிருந்த அந்த 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்கு இல்லையா, அதாவது சங்க்ரிலா அப்படிங்கிற ஹோட்டலுடைய வாசல்ல சுத்தி பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அன்று இரவு காத்துக்கிட்டே இருந்தாங்க. விஜயனா விஜயனான்னு கத்திக்கிட்டு தளபதி தளபதின்னு கத்திட்டு இருந்தாங்க. ஸோ காலையில எந்திரிச்சு விஜய் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு கை காமிச்சிருக்காரு. ஸோ இதெல்லாமே வந்து விஜய்க்கு வந்து சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. மக்கள் இவ்வளோ தூரம் நம்ம மேலே அன்பு வச்சிருக்காங்களே, அதாவது நாடு கடந்து போகும்போது கூட நம்ம மேலே மக்கள் இவ்வளோ அன்பு வச்சிருக்காங்களே, தமிழ் மக்கள் இவ்வளோ ஆசையும் பாசமும் நம்ம வச்சிருக்காங்களே அப்படின்னு விஜய் நினைச்சாரு. அந்த விழாக்கு ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான கலை நிகழ்ச்சிகள் அந்த விழாவில் நடந்துச்சு. அந்த விழாவே வந்து சிறப்பான விழாவாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 7 மணி நேரத்துக்கு அந்த விழா நடந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா விஜயோடைய அம்மா சோபா இருக்காங்க இல்லையா, அதை வந்து கோடம்பாக்கம் ஏரியா அந்த பாட்டு வந்து பாடினாங்க சிவகாசி படத்துலேருந்து. அந்த பாட்டில் ஒரு லைன் வரும், நீங்களும் சிஎம் ஆகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு லைன் வரும். அந்த ஆடிட்டோரியமே அதிர்ச்சி, பயங்கரமாக கிளாப் பண்ணி என்ஜாய் பண்ணாங்க. விஜய்க்கு ஒரு க்ளோஸ் ஷாட் கட் பண்ணால் விஜயுமே அது வந்து லைட்டாக புன்முறுவல் காட்டி சிரிச்சாரு. அது அவருமே வந்து விரும்புகிறார் அப்படிங்கிற மாதிரி அவருடைய முகம் எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து இருந்துச்சு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதுக்கு முக்கியமான விருந்தாளிகளாக அட்லி, லோகேஷ் கனகராஜ், அப்புறம் நெல்சன் 3 பேரும் அழைக்கப்பட்டிருந்தாங்க. 3 பேரும் மேடைக்கு வந்தாங்க, அவங்க பேசினாங்க. விஜய் வந்து அட்லி வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாரு. எல்லா விதமான சிறப்பான விஷயங்களும் நடந்துச்சு. எஸ்.ஏ. சந்திரசேகர் அவருடைய தகப்பனார் வந்து இந்த விழால பேசிட்டு என்னால் ஓடி வர முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி விஜயை பார்த்து திரும்பி வந்து நின்னோன்னே விஜய் வந்து ஓடி வந்து அப்பாவை கட்டி பிடிச்சது. நெகிழ்ச்சியான பல தருணங்கள் இருந்துச்சு. ஆனால் விஜய் எப்போ பேசுவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. விஜய் பேச ஆரம்பிச்சோடனே பார்த்தீங்கன்னா செல்லங்களா எங்கிருந்து வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறாரு. வழக்கமாக நண்பா நண்பிங்கிறாரு. அதெல்லாம் பேசும்போது பயங்கரமான விஜய் பேச ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா விஜய் என்ன பேசுறாருன்னே கேட்க முடியாத அளவுக்கு வந்து ஆரவாரமாக இருந்துச்சு. அங்கே விஜய் ஒரு விஷயம் சொல்றாரு. அது என்ன அப்படின்னா, மலேசியானாலே எனக்கு வந்து பில்லா நாவும் வரும், என்னுடைய நண்பர் அஜித் நாவும் வரும் அப்படிங்கிறாரு. குருவி நாவும் வரும்ன்றாரு. ஏன்னா குருவி படமும் Malaysia வில் தான் எடுத்தாங்க. ஸோ அஜித்தை பற்றி இந்த மேடையில் வந்து விஜய் வந்து குறிப்பிட வேண்டிய அவசியம் என்னன்னா, அஜித்தும் விஜயும் சமகாலத்தில் சினிமாக்குள்ள வந்தவங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா 92 93 காலத்துல தான் சினிமாக்கு வந்தாங்க, ஒன்னா நடிச்சாங்க.
ஒன்னா நடிச்சாங்க
ஆரம்ப காலத்துல பார்த்தீங்கன்னா ராஜாவின் பார்வையிலன்னு ஒரு படம், அந்த ஒரு படம் மட்டும் அஜித்தும் விஜய் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அது வந்து சினிமால அதுக்கப்புறம் அஜித் விஜய் சேர்ந்து நடிக்கல. ஆரம்பத்துல இருந்தே அஜித் விஜய் வந்து போட்டி நடிகரா இருந்தா கூட அஜித்துக்கும் விஜய்க்கும் அந்த நட்பு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அது பர்சனலா அந்த நட்பு எப்பவுமே தொடர்ந்துட்டு இருக்கு.
பர்சனலா.
அஜித்துக்கு ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது விபத்து, ஒரு ஆப்ரேஷன் எதுவாக இருந்தாலும் விஜய் வந்து உடனே வந்து அஜித்தை நேரா போய் பார்க்கறது, இல்லை அஜித்துக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்கறது, அப்படி தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஸோ அஜித்தோட தகப்பனார் இறந்தப்ப கூட பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அவருக்கு வந்து வருத்தங்கள் தெரிவிச்சிருந்தாரு. இந்த நட்பு அது வந்து இன்னை வரைக்கும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. அஜித் வந்து மலேசியாவில் சில நாளைக்கு முன்னாடி கார்லெஸ்ல இருந்தாரு. ஸோ இந்த விழா நடக்கும்போது வந்து அஜித் அங்கே இருந்தால் இந்த விழாவில் கலந்துக்குவார்னு சொன்னாங்க. இந்த நடக்கும்போது இருந்திருந்தா கூட அஜித் அதில் கலந்துக்க மாட்டார். ஏன்னா அஜித் பொதுவாக இந்த மாதிரி ப்ரொமோஷன்ஸை பெருசாக விரும்புறது இல்லை. என் வழி தனி வழின்னு அவர் போயிட்டு இருக்காரு ஒரு ட்ராக்ல. ஆனால் அந்த நட்புன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப ஆழமான நட்பா வந்து அஜித் விஜயோட நட்பு எந்த காலத்திலையுமே இருக்கு. ரெண்டு பேருமே நெருங்கிய நண்பர்களா, நெருங்கி அவங்களுடைய ஒரு சுகதுக்கங்களை வந்து பகிர்ந்துகிட்ட காலங்களும் உண்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அஜித் அந்த மேடையில வந்து பர்டிகுலராக பேர் சொல்லி வந்து விஜய் சொல்றாரு. சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அஜித்தோட ரசிகர்கள் பெரிய லெவல்ல ஆரவாரம் பண்ணாங்க, பெருசா என்ஜாய் பண்ணாங்க. ஸோ இன்னொரு தகவலும் இருக்குது. என்ன அப்படின்னா, அஜித் அந்த விழாக்கு வரலேன்னா கூட விஜய்க்கு வந்து அஜித் வந்து பர்சனலாக ஃபோன் பண்ணி வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு. அதாவது அரசியலுக்கு வந்ததுக்கு இல்லை, இது சினிமாலேருந்து வெளில போறாரு, அடுத்த தளத்துக்கு போறாருன்னும் போது அதுல நீங்க வெற்றி அடையணும் அப்படின்னு வந்து அஜித் வந்து வாழ்த்து சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு. அது உண்மையான தகவல் தான் சொல்றாங்க. இப்படி வந்து அஜித்தும் விஜயும் ஒரு நட்பு அதை அங்க மேடையில வெளிப்படுத்தினாரு. அது இல்லாம விஜய் பேசின எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அரசியலோட கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு மணல் வீடு கட்டுறதுக்கு தான் வந்தேன், எனக்கு ஒரு மாளிகையே நீங்க கட்டி கொடுத்துட்டீங்க, ரசிகர்களை பார்த்து சொல்றாரு. எனக்கு வந்து ஆரம்பத்தில் நான் சினிமாவில் நடிக்க வரும்போது கேவலம், அவமானம், எத்தனையோ வருத்தமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அதையும் கடந்து நான் வந்து இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு டே ஒன்லேருந்து, முதல் நாள்லேருந்து என் கூட இருந்தது என்னோட ரசிகர்கள் தான். இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 30-33 வருஷமா என் கூட இருக்கிறது என்னோட ரசிகர்கள் தான். அந்த ரசிகர்களுக்கு இனிமே வந்து 30-33 வருஷம் அடுத்து வரும் 30-33 வருஷம் அவங்க கூட நான் வந்து இருக்க போறேன், அவங்களோட நான் வந்து பயணிக்க போறேன், அவங்களுக்காண்டி நான் வந்து சேவை செய்ய போறேன். எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா தியேட்டர்ல வந்து நிற்கிற ரசிகர்களுக்கு நான் ஏதாவது ஒண்ணுன்னா அவங்களுக்கு வந்து நேரா அவங்க வீட்டில் போய் நிற்க போறேன் அப்படின்லாம் வந்து விஜய் சொல்லும் போது எல்லாருமே வந்து ரொம்ப பெரிய லெவல்ல ரசிகர்கள் வந்து ரசிச்சாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நன்றி அப்படின்னு ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி கடந்து போட நான் விரும்பல, என்னுடைய நன்றி கடனை வந்து நான் உங்ககிட்ட காட்ட விரும்புறேன், நான் காட்ட விரும்புறேன் அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் பேசும்போது பயங்கரமான அப்ளஸ். அப்புறம் அந்த படக்குழுவுக்கு வந்துட்டார். படக்குழுவை பத்தி பேசும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பூஜா ஹெக்டே பத்தி பேசுறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோனிஷா பெலூஜி பாட்டு இருக்குல்ல, அதை குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு மோனிஷா பெலூஜி அப்படிங்கிறாரு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மமிதா பைஜு பத்தி பேசுறாரு. மமிதா பைஜு வந்து விஜயோட மகளா அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்கள பத்தி பேசும்போது இந்த இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டியூடா தான் மமிதா பைஜு இந்த தமிழ் ரசிகர்களுக்கு தெரியும். இந்த படம் வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு வீட்டினுடைய தங்க மகளா, அதாவது அவங்க வீட்டு மகளா வந்து நினைப்பாங்க, டாட்டரா நினைப்பாங்க அப்படின்னு மமிதா பைஜு பத்தி சொல்றாரு. அது பிரகாஷ்ராஜ் வந்து என்னோட வந்து பார்த்தீங்கன்னா கில்லியிலிருந்து பல படங்கள் போக்கிரியிலிருந்து இன்னைக்கு வந்து Jananayagan வரைக்கும் தொடர்ந்து பயணிச்சுட்டு வராரு. ஒரு ஹீரோ ஹீரோயினுக்கு தான் பெரிய கெமிஸ்ட்ரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு வில்லனுக்கும் எனக்கும் இவ்வளோ பெரிய கெமிஸ்ட்ரி இருந்தது பெரிய விஷயம். அது நான் பிரகாஷ்ராஜுக்கு நன்றி சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படி வந்து இந்த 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 எப்படி சொல்றது, எல்லாரையும் பத்தி பேசுறார் விஜய். வந்து அனிருத்தை பத்தி பேசும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மியூசிக்கல் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ன்றார், MDS அப்படின்னாரு. இந்த வார்த்தை கேட்டோன்னா அனிருத்துக்கு ஒரே சந்தோஷமாச்சு. மேடையில் இருந்த அனிருத்தை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியா இருந்தாரு. என்ன சொல்றாருன்னா வந்து இருக்கிறதுலே வந்து அனிருத் தான் வந்து பாப்புலரான மியூசிக் டைரக்டரா இருக்காரு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் போட்ட பாட்டு எல்லாமே ஆல்ரெடி ஹிட் ஆச்சு. ஸோ அனிருத்துமே பாராட்டி பேசியிருந்தாரு, ஹெச் வினோத்தை பாராட்டி பேசியிருந்தாரு. மொத்தத்துல வந்து விஜய் எல்லாரையுமே வந்து சிறப்பாக பேசியிருந்தார்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொமோலாம் போட்டிருந்தாங்க. அந்த ப்ரொமோக்குள்ளே திடீர்னு குட் பேட் அக்லியோட அஜித் ஃபோட்டோ வந்தது. அது எப்படி திடீர்னு வந்ததா இவருக்கு தெரிஞ்சுதான் போட்டாங்களா?
இல்லை, இதெல்லாமே ப்ரொமோக்குள்ள எப்படி வந்து தெரியாம good bad ugly Ajith photo வரும். இது அஜித்தும் விஜயும் நெருங்கிய நண்பர்கள், நான் முதலே சொன்னேன்ல. ஸோ அந்த நட்பு வந்து ரொம்ப நாளாவே தொடர்ந்துட்டு இருக்கு. பல நேரங்கள்ல என்ன சொன்னாங்கன்னா அஜித்தும் விஜயும் நண்பர்கள் கிடையாது, எதிரிகள் அப்படின்லாம் சொன்னாங்க. சரி, போட்டி அப்படின்றது சினிமா துறையில இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் சமகாலத்தில் வந்த நடிகர்கள், போட்டியாளர்கள். அப்போ வந்து ரெண்டு பேருக்கும் போட்டி இருந்தது உண்மைதான். ஆனால் அவங்களுக்குள்ள அண்டர் கிரவுண்ட்ல ஒரு நட்பு இருந்துகிட்டு இருந்தது உண்மைதான். அந்த நட்பின் அடையாளமாக தான் வந்து குட் பேட் அக்லியோட வந்து விளம்பரம் வந்து அந்த அந்த ப்ரொமோஷன்ல வந்துச்சு. அது வந்து தெரியாம வந்ததெல்லாம் இல்லை, அது திட்டமிட்டே வந்தது தான். அது வந்து ரசிகர்கள், அஜித் ரசிகர்களை சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி வந்த விஷயம்தான்.
ஓகே சார், இப்போது இது முடிஞ்சதுக்கு அப்புறமா சொன்னார், நீங்கள் நான் அழுவீங்கன்னு பார்த்தேன், நான் அழலாம் மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் ஆனால் கண்ணில் வந்து லைட்டாக கண் கலங்கின மாதிரி இருந்தது. லேட்டஸ்ட்டாக நம்ம கடைசியாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதில் சொன்னோம் படம் முடியும் போதோ ஒரு 8 நிமிஷம் ப்ரொமோ போட போகிறாங்க அப்படின்றத ஹெச் வினோத் இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காருல்ல சார். நம்ம இதை 3 நாளுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம்.
ஆமாம் ஆமாம், இப்போ வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதாவது வந்து எப்படின்னா, இப்போ இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ரசிகர்களுக்கு ஒரு ட்ரீட்டாக இருக்கும். அவர் வந்து விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் அழலாம் மாட்டேன் அப்படின்னு அவரே சொல்லும்போது அது வந்து பயங்கரமான கிளாப்ஸு, பயங்கரமான அப்ளஸ்ஸு. விஜய் வந்து ஒரு ஒரு பக்குவப்பட்ட மனிதராக அங்கே வந்து ஒரு இத்தனை படம் ஜெயிச்சிருக்க ஒரு நடிகர், கிட்டத்தட்ட 33 வருஷத்துல வந்து ரசிகர்கள் இவ்வளோ பெரிய உயரத்தை கொடுத்துருக்காங்க அவருக்கு. அதை வந்து விஜய் வந்து நினைக்கிற மாதிரி அந்த விழாவில் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தார். ஹெச் வினோத் பேசும்போது பார்த்தீங்கன்னா அவரோட படத்தை பற்றி ரொம்ப பிரமாதமாக பேசியிருந்தார். நிச்சயமாக யாரும் எதிர்பார்க்குற மாதிரி இருக்காது. நிச்சயமாக இது வந்து விஜய் படமாக இருக்கும், ஒரு பெரிய கமர்ஷியல் படமாக, மாசான படமாக இருக்கும், பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஒரு இயக்குனர் அவருடைய படைப்பு, அவருடைய படைப்பை வந்து ரொம்ப உயர்த்தி பேசியிருந்தார். அது காரணம் என்னன்னா விஜய் தான்.
இந்த கதையை அப்படியே நீங்கள் அப்படியே பார்க்க வேணாம், நிறைய மாற்றிருக்குன்னு சொன்ன மாதிரி இருந்தது, அதான் கேட்டேன் நான்.
இல்லை, இந்த கதையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து பகவந்த் கேசரி பாலையா நடித்த தெலுங்கு படம் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனுடைய மைய கரு என்ன அப்படின்னா குட் டச் பேட் டச், அதை பற்றி தான் வந்து அந்த படம் வந்து பேச போகுது. ஸோ அதுக்குள்ளே வந்து விஜயினுடைய அரசியல், விஜயினுடைய மாசான பஞ்ச் டைலாக்கு, விஜயினுடைய பாட்டு, ஃபைட்டு எல்லாமே இருக்க போகுது. இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு விஜய் படம். எஜுன்னு சொன்ன மாதிரி இது வந்து ஒரு ஆக்ஷன் படம், இது வந்து ஒரு மசாலா படம், இது ஒரு மேக்சிமம் என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு மிகப்பெரிய படமாக இது இருக்கும். விஜய் படமாக இது இருக்கும். ஹெச் வினோத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பிங்க்குன்னு ஒரு படம், அது அமிதாப் பச்சன் நடித்தது, அதுதான் நேர்கொண்ட பார்வைன்னு அஜித் நடித்தார், அதனுடைய இயக்குனர். ஆனால் ரெண்டு படத்தையும் பார்த்தீங்கன்னா அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். அது வேற மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர். ஹெச் வினோத் இது வரைக்கும் கொடுத்த படங்கள் எல்லாமே நிறைய வெற்றி படங்கள் கொடுத்துருக்கிறாரு. இன்னைக்கு வந்து ஹெச் வினோத்தும் ஒரு ஸ்டார் டேரக்டர். அஜித்தை வச்சே 3 படங்கள் இயக்கியிருக்கிறாரு. அதாவது விஜயினுடைய நண்பர் அஜித்தை வச்சு 3 படங்கள் இயக்கியிருக்கிறாரு. அது எல்லாமே வெற்றி படங்களாக இருந்திருக்கு. இப்போ விஜய் வச்சு இயக்கும் போது விஜயினுடைய கடைசி படம்னும் போது ஹெச் வினோத் அதில் நிறையா ட்ரீட்மெண்ட்ல நிறைய மாற்றம் பண்ணியிருக்காரு, திரைக்கதையில நிறைய மாற்றம் பண்ணியிருக்காரு. ஸோ விஜய்க்கு, விஜய் ஆடியன்ஸ்க்கு எப்படி படம் பிடிக்குமோ அப்படி வந்து இந்த படத்தை வந்து உருவாக்கி இருக்கிறாரு. அது வந்து அந்த பகவந்த் கேசரி படம் தான் இதுன்னு தெரியாத அளவுக்கு வந்து இந்த படம் வந்து வேற மாதிரியா வந்து பண்ணியிருக்காரு. அதுல வந்து நேர்த்தியா படம் சொல்லக்கூடிய ஒரு இயக்குனர் தான் ஹெச் வினோத். அதனால தான் வந்து படம் நல்லா வந்திருக்கிறதுனால தான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக அந்த மேடையில் பேசினார்.
இப்போ சென்னை இது முடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு சென்னையில் தடுமாறி கீழே விழுந்தது வந்து எதர்ச்சியாக விழுந்ததா இல்லை பின்னாடி இருக்கிற யாரோ ஒருத்தர் அவர் தள்ளின மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
பின்னாடி இருக்கிறவர் தள்ளினாருங்கிறாங்க, எதர்ச்சியாக விழுந்ததுங்கிறாங்க. அதை நம்ம வந்து இப்போதைக்கு கரெக்டாக சொல்ல முடியாது. காணொலிகள் வந்திருக்கு. சென்னையில் வரும்போது பெரிய கூட்டம் இருந்திருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசினுடைய ஒய் பிரிவு பாதுகாப்பு அவர் கொடுக்கப்பட்டிருக்கு, மாநில அரசோட பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, அதே மாதிரி வந்து ஏர்போர்ட் செக்யூரிட்டி பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இது இல்லாமல் துபாயிலேருந்து அவருடைய பவுன்சர்கள் 20-30 பேர் இருக்காங்க. இதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டம் அங்கே இருந்துச்சு. விஜய் போகிற இடங்கள் எல்லாமே இன்னைக்கு வெறும் மிகப்பெரிய கூட்டம் இருக்குது. அதனால அந்த கூட்டத்தில் விஜய் வந்து யாரோ தள்ளி விட்டது தான் சொல்கிறாங்க. ஒரு ப்ளூ சட்டை போட்டவர். அது என்ன எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. அவரை யாராவது தள்ளி விட்டாங்களா இல்லை இந்த கூட்ட நெரிசலில் நடந்த விஷயமான்னு தெரில. அதை வந்து இன்னைக்கு வந்து பெருசாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது மலேசியாலே பாதுகாப்பாக போனார், இங்கே இல்லை அந்த பாதுகாப்புன்னு சொல்கிறாங்க. அது அப்படி கிடையாது. இங்கே பாதுகாப்பு இல்லாமல்லாம் இல்லை, எல்லா விதமான பாதுகாப்பும் இருக்குது. ஆனாலும் அந்த அந்த சம்பவம் நடந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ரசிகர்கள் வந்து அதிக மிகுதியாக வந்து வந்து நடிகரை பார்க்கணும்னு ஆசைப்படுறதுனால அந்த அதிக மிகுதியான ஒரு பற்று காரணமாக தான் இந்த மாதிரி கூட்டம் சேர ஆரம்பிக்குது. ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு வந்து நடந்த சம்பவத்துக்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த ஆடியோ லான்ச் மூலமாக தயாரிப்பாளருக்கு எவ்வளோ செலவாச்சு, எத்தனை அளவுக்கு வருமானம் வந்தது சார்?
இல்லை, தயாரிப்பாளருக்கு செலவாச்சு அப்படின்னா பல கோடிகளில் செலவாச்சு, கணக்கே எடுக்க முடியாத அளவுக்கு செலவாச்சு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 15 கோடி வரைக்கும் செலவு பண்ணதா சொல்றாங்க. வருமானம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா அது வந்து 56 கோடி ரூபாய்க்கு வருமானம் வந்திருக்குங்கிறாங்க. அது பல விதமாக வருமானம் வந்திருக்கு. விஜய் பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம், நான் சொன்னேன்ல, அந்த 2000 பேர்கிட்ட அந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் வசூலிச்சது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பான்சர்ஷிப்பு, டிக்கெட்டே பார்த்தீங்கன்னா 2000 ரூபா ரூபா, 5000 ரூபா, 10,000 ரூபா, 15,000 ரூபா, 50,000 ரூபா, இன்னும் வந்து பெரிய பெரிய விஐபிஸ் வந்து முதல் 4 வருஷத்தில் உட்கார்றதுக்கு லட்சக்கணக்கான பணம் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க.
ஸ்பான்சர்ஷிப்பு.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேன்டீன் மாதிரி சுற்றி இருக்கிறதுக்கெல்லாம் லீஸ் கொடுத்ததா சொல்கிறாங்க, அந்த பார்க்கிங்கே லீஸ் கொடுத்ததா சொல்கிறாங்க, இதுல பெரிய வருமானம் வந்ததா சொல்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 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 விழாலே அந்த டிக்கெட்டே வந்து ஒரு பெரிய வருமானத்தை கொடுத்துருக்குன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி ரூபாய்க்கு மேலே 35-40 கோடி ரூபா பக்கத்தில் வந்து டிக்கெட் வருமானமே வந்திருக்கு அப்படின்றாங்க. அது வந்து 2000 ரூபாய்க்கு ஒரு டிக்கெட்டோ இல்லை 3000 ரூபாய்க்கு டிக்கெட்டோ இவ்வளோ பெரிய வருமானம் வராது. பல லட்சங்களை வந்து அங்கே இருக்கிற விஐபிஸ், செல்வந்தர்கள், முக்கியமான அரசியல் பிரபலங்கள், முக்கியமான தலைவர்கள் வந்து அவங்க விரும்பி வந்து கொடுத்துருக்காங்க, டொனேஷனாக வேற கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு கமர்ஷியல் விழாவாக மாறிடுச்சு. எல்லா பக்கமே வந்து பணத்தை அள்ளி குவிச்சிருக்கு. 56 கோடி ரூபாய்க்கு இந்த விழா வருமானம் மட்டும் கொடுத்துருக்கு. ஒரு அதில் ஒரு 15-16 கோடி ரூபா கழிச்சிங்கன்னா 40 கோடி ரூபா வந்து லாபமே கொடுத்துருக்குன்னு சொல்கிறாங்க.
இந்த ரைட்ஸ், வீடியோ ரைட்ஸ் வந்து மாலிக் தானே வச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்களே, இது எப்போ ஸ்ட்ரீம் செய்யப்படும் சார்? இது
இந்த வீடியோ ரைட்ஸ்லேருந்து மொத்த உரிமைகளையும் மாலிக் கொடுத்துட்டாங்க. காரணம் என்னன்னா, மாலிக் இந்த விஷய விழாவை மிக சிறப்பாக நடத்துவார் அப்படின்னு விஜய் நம்பி தான் அந்த வந்து உரிமையை அவங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ மாலிக் சொன்னபடி பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கிராண்டாக, ரொம்ப பிரமாதமாக, எந்த பாதுகாப்பு குறைபாடும் இல்லாமல், வேற எந்த குறைபாடும் இல்லாமல் அற்புதமாக நடத்தி முடிச்சிட்டாரு. ஸோ எல்லா உரிமைகளும் மாலிக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த வீடியோ ரைட்ஸும் மாலிக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. கூடிய சீக்கிரம் வந்து அது வந்து ஏதாவது ஒரு பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்தில் ஒளிபரப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிச்சயமாக ஒளிபரப்பு பண்ணுவாங்க. ஏன்னா மக்கள் பார்க்கணும் இல்லையா? இந்த விழா வந்து மலேசியாவில் நடந்தது, என்ன நடந்தது ஏது நடந்ததுங்கிறது வந்து இந்த ஊடகங்கள் மூலம் அப்படி இப்படி தெரிஞ்சா கூட விஜய் வந்து பேசுறது கிளியராக கிளாரிட்டியாக பார்க்கணும், நேரடியாக பார்க்குற மாதிரி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க தொலைக்காட்சி மூலமாக. அது வந்து எப்படின்னா அந்த புது வருஷத்தில் வந்து கூடிய சீக்கிரம் அந்த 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 நிகழ்ச்சி ஏதாவது ஒரு பிரபல டிவியில் வரும். அந்த நிகழ்ச்சி அந்த நேரத்தில் வந்தாதான் அந்த Jananayagan படம் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறதுக்கு பெரிய ப்ரமோஷனாக இருக்கும். அதனால் கூடிய சீக்கிரம் அந்த நிகழ்ச்சி வந்து ஏதாவது ஒரு பிரபல டிவியில் வரும்.
இதில் நிறைய நிறுவனங்கள்லாம் அங்கே லீவ் விட்டதா சொல்கிறாங்க. சில பள்ளி கல்லூரிகள் கூட லீவ் விட்டு கும்பலாக வந்து பார்த்தாங்கன்னு சொல்கிறாங்க. உண்மையா சார் இது?
உண்மைதான். அதாவது வந்து பல நிறுவனங்கள் வந்து அங்கே லீவ் விட்டுருக்காங்க. பள்ளி கல்லூரி லீவ் விட்டுருக்காங்களா அப்படின்னா அன்னைக்கு சனிக்கிழமை தான். பொதுவாக வந்து நீங்கள் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு எல்லாமே ஹாலிடேவாக தான் இருக்கும். அங்கெல்லாம் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒர்க் பண்ண மாட்டாங்க. வெள்ளிக்கிழமை வரைக்கும் வேலை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் சம்பாரிச்ச காசை வந்து அன்னைக்கு நைட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க வெள்ளி சனி. அப்படி இருக்கும்போது சனி ஞாயிறு பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருந்திருக்கு. ஆனால் அன்னைக்கு வேலை நிறுவனங்களாக இருந்த அன்னைக்கு வந்து வேலை நாளாக இருந்த பல நிறுவனங்கள், அதாவது தனியார் நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து இந்த விழாக்காண்டி வந்து லீவ் விட்டுருக்கதா பல் டிக்கெட்டாக விட்டுருக்காங்க, லீவ் விட்டதா சொன்னாங்க.
பல்க் டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே உள்ள வந்துட்டாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு புது படம், பெரிய பிரபலத்தோட படம் நடிக்கும்போது இந்த சாஃப்ட்வேர் கம்பெனிலாம் பல்க் டிக்கெட் வாங்கி அவங்களுடைய கார்ப்பரேட் புக்கிங் பண்ணி அவங்களுடைய ஊழியர்களுக்கு கொடுத்து இப்போ சந்தோஷப்படுத்துகிற மாதிரி அங்கே வந்து இந்த விழாக்கு வந்து பல பேர் வந்து டிக்கெட்டை வந்து வாங்கி வந்து இந்த மாதிரி வந்து பல நிறுவனங்களில் வந்து இந்த ஊழியர்களுக்கு கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க.
Corporate booking.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் மலேசியா அப்படின்னா ஒரு ரோடு வழியாக ஒரு 5 மணி நேரத்திலே வந்துடலாம். ரோடு வழியாகவே பார்த்தீங்கன்னா ஒரு 10,000க்கு மேற்பட்டவர்கள் வந்தாங்க. சிங்கப்பூர்லேருந்து மலேசியா வர ரோடு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, ரோட் சர்வீஸு, அது பெரிய டிராஃபிக் ஆயிடுச்சு. இந்த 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 விழானால மிகப்பெரிய டிராஃபிக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா யூகே இன்னும் பல கண்ட்ரிலேருந்து இந்த விழாக்கு வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இது ஹாலிடே டைம். இப்போ வந்து இன்னும் 2 நாளில் நியூ இயர் பிறக்க போகிறதுனால கிறிஸ்மஸ் நியூ இயர் அப்படியே ஜாலியாக செலிப்ரேட் பண்ணிட்டு போகலான்னு வந்திருப்பாங்க. இந்த விழாவையும் பார்த்துட்டு போகலான்னு வந்திருப்பாங்க. அது வந்து ஹாலிடே மூடில் இருக்கிறதுனால அதுக்கான வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் ஒரு பெரிய க்ரௌடு, அதாவது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாசான க்ரௌடு வந்து அங்கே வந்திருக்காங்க. அந்த அந்த க்ரௌடு கூடினதுக்கு காரணம் அது தத்தோ மாலிக் தான்.
ஓகே சார், கடைசி இறுதி கேள்வி, ட்ரெய்லர் எப்போ வரும் சார்? அவ்வளோதான்.
ட்ரைலர் வந்து நியூ இயர் அன்னைக்கு படம் ட்ரைலர் ரிலீஸ் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வந்த தகவல், நம்பகமான தகவல் என்னன்னா புத்தாண்டு அன்னைக்கு அந்த ட்ரைலர் வரப்போகுது. அப்படி இல்லைன்னா புத்தாண்டு பிறந்தோன்னு டிசம்பர் 31 அந்த 12 மணி கடந்து 12:01 வந்ததுக்கப்புறம் அந்த ட்ரைலரை ரிலீஸ் பண்ணலாம் புது வருஷத்தில் 2026 அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் அந்த ட்ரைலர் வந்தால் ஒரு மாசான ரீச்சை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் விஜயனுடைய கடைசி படம், அதனுடைய ட்ரைலர்னும் போது பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஆனால் அந்த தேதி எல்லாருமே வந்து ஜாலியாக செலிப்ரேட் பண்ணக்கூடிய தேதியாக இருக்கிறதுனால அன்னைக்கு ட்ரைலரை ரிலீஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க.